என்ன தேடுற அதில்? அதில் என்ன தேடுற? ஆ? அதில் என்ன தேடுற? முறுக்கு புளிஞ்சிருவியா?
பாடி வேணும்.
அடிலாம் வேணாம், முறுக்கு புளிவியா புளிய மாட்டியா?
புளி தெரியாது.
இல்லை, அதில் என்ன தேடின்னு இருக்குன்னு தெரில.
போட்டு இதுல சொருகி
ஆ ஆ, கீழே தான் உட்காந்து செய்ய, இடம் இல்லையா?
உடச்சிடும்.
உடச்சிருவியா? நீ தான் சொன்ன எடுத்துட்டு வந்தா முறுக்கா புளிஞ்சு தள்ளிடுவேன்னு. ஆ
கையில முறுக்கு
ஆ, செட் பண்ணிட்டாங்க. சரி ரைட்டு.
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
ஆ பாரு, இந்த மாதிரி தொடையில தான் வச்சு புளியிற முறுக்கு. எல்லாரும் பார்த்துக்குங்க. தொடை. ஏய், அந்த சேர்ல உட்காராத, அந்த சேர்ல உட்காராத.
ஓ, இதுல மாவு இங்க போட்டு இதை அழுத்தணும்.
ஆ சரி.
இதை அழுத்தி, ஐயோ இது பிடிங்கிச்சே.
ஆ அடடா, பிடிங்கி அவ்வளோதான், அப்படி கீழே விழுந்துரும். மாவெல்லாம் கீழே கொட்டிரும். மறுபடியும் எடுத்து அந்த மண்ணோட மறுபடியும் போடணும் உள்ள.
காணும்.
எங்க தேடுறா? குனிய முடியுதா பாரு. ஆ பாருங்க மக்களே, பார்த்துங்க மக்களே, ஒரு பைத்தியத்தை. முறுக்கு புளியறதுக்குள்ள மிஷினை உடச்சிருவா. ஸ்கூட்டர் எதனா வேணுமா? மெக்கானிக் யாருன்னா கூட்டு வரட்டா?
ஆ
மெக்கானிக் யாருன்னா கூட்டு வரட்டா?
போட்டு டைட்டாக போடணும்.
ஆ டைட்டாக போட்டு ஃபஸ்ட்டு கீழே கிடக்குது, அப்புறம் டைட்டாக போடுவோம். மறுபடியும் அதையும் கீழே போட்டுரு. ஆ
இதுல மாவு போட்டு இப்படி வச்சு அமுக்கணும்.
எப்படி? அவ்வளோதான், பார்த்தீங்களா? அவ்வளோதான், உடச்சிட்டா, எல்லாத்தையும் உடச்சிருவா.
இது நிக்கவே
இவன் முறுக்கு புளியில மிஷினை உடைக்கிறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கா.
அதை ஏன்டா சொல்ற? அதே சொல்ற.
எதனா தெரியுதா தெரியல. அந்த ஃபோட்டோ அதில் எப்படி கொடுத்துருக்காங்களான்னு வச்சு பாரு, எப்படி பண்ணணும்னு.
இங்க டைட்டா டைட்டா போடணும். போட்டேன். ஆனா
அதுக்கு தான் கீழே உட்காந்து அழகாக வச்சு அதை பண்ணணும்.
டைட்டா தான் போட்டேன். ஆனா புடுங்கிக்குதே.
அதை தான் சொல்கிறேன், கீழே உட்காரணும். சேர்ல உட்காந்துருக்குற.
போட்டேனா பாரு புடுங்கிக்குது.
போட்ட அதுதான் கீழே உட்காரணும்.
எப்படினாலும் இதுக்குள்ள போடுறதுதான்.
கீழே உட்காந்தா கரெக்டாக ஒரு கண்ணாடி திருப்பினா அவன் முறுக்கு மிஷின் ஓடும். அப்பா பார்த்தீங்களா? இல்லை, இப்படி தான் முறுக்கு சுடணும். அந்த மூடி சுற்றிக்கினே இருக்கணும். ஏய் கீழே உட்காரு கிறுக்கு.
கரெக்டாக தான்
அந்த சவப்புல டைட் பண்ணும்ல பைத்தியம்.
அது பாருங்களேன், கீழே உட்காந்து செட் பண்ணாத. இந்த மாதிரி சேர்ல உட்காந்துட்டு பண்ணால் எப்படி வரும்?
டைட் பண்ணி அப்புறமா சுத்தணும்.
ஆ
இவரெல்லாம் திறந்து போட்டு நல்லா கழண்டு கிடக்குது போடுறான்.
இலை போட்டு கீழே போட்டு உடச்சிட்டா 4 முறை. இன்னும் 2 முறை போட்டால் உடஞ்சிரும்.
இதுல இப்ப எப்படி வரும்?
ஆ எப்படி வருமா?
இது என்ன மிக்சி மாதிரி வச்சிருக்காங்க?
அதுக்கு தான் கீழே உட்காரணும்னு சொன்னது முதல்ல. நான் முதல்ல வந்து கீழே உட்காரணும்.
கீழே உட்காந்து இருந்தா நீ முறுக்கு சுட்டுட்டு
நீ என்ன பண்ண போற? அந்த முறுக்கு சுட்டாங்க. இதுக்கு பேர் தான் முறுக்கு சுடுறது.
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
சிரிக்காத பாருங்க கிறுக்கி. முடிச்சிட்டியா? முறுக்கு முடிச்சியா? முறுக்கு
முறுக்கு முடிச்சிட்டேன். இப்போ டாட்டாவை கழட்டணும்.
கழட்டி
கழட்டி காயெல்லாம் கழுவி போட்டணும்.
அதுதானே. முகத்தை பாருங்க. சந்திரமுகி இப்போ தான் உள்ள வரா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, புடிங்கி தள்ளிட்டா.
அவ்வளோதான்
அவ்வளோதான். போட்டுரு, கீழே போட்டுரு எல்லாத்தையும்.
அவ்வளோதான்
அவ்வளோதான், முடிஞ்சது. ஓடுது பாருங்க உருண்டை. எங்கே போகுதுன்னு தெரியல, சுடுகாட்டுக்கு போகுது.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஸ்மைல். முறுக்கு சுட்டு கொடுத்தல, அதெல்லாம் ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணுங்க. ஸ்மைல் மாதிரியா இருக்குது, மூளை வளர்ச்சியில் அது மாதிரி இருக்குது. Smile smile please. இதை எதுக்கு பொறிக்க நிற்கிற?
இதுல முறுக்கு போடணும்.
இதில் தான் முறுக்கு சுடணுமா? அடடா, பரவாயில்லையே. நீங்கள் உங்கள் வீட்டில் இப்படி தான் சுடுவீங்களான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே.
ஆமா மக்களே,
இந்த மாதிரி தான் முறுக்கு சுடுவீங்களான்னு. விட்டா அதுதான் அதில் கழட்டி எரிஞ்சிட்டியே பாட்டு பாட்டா, மறுபடியும் பார்த்துன்னுக்குற.
இப்போ இது கழுவணும் மக்களே.
ஆமாம், ஒரு 2 கிலோ முறுக்கு சுட்டா இப்போ அதை கழுவணும்.
அதுக்கு அந்த
எதுக்கு அழுவுற? எதுக்கு அழுவுற?
முறுக்கு சுட்டல
ஆ, நான் தான் அந்த முறுக்கு சாப்பிட்டு.
அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
எங்கே செல்லும் இந்த பாதை? யாரோ யாரோ அறிவாரோ. எந்திரிக்க முடியுதா பாரு. எந்திரி, பார்த்து பார்த்து ஓடுறான் வேற. அடடா. முறுக்கு புளிக்கிறாங்க பார்த்துங்க. முறுக்கு வருது. ஏமாத்திட்டா கடைசியில் முறுக்கு புளிக்கு தரேன்னு சொல்லிட்டு வெங்காயம் சுத்தின்னு இருக்கிறான் உட்காந்து. மிஷினை உடைக்கிறான்.
மிஷின் எங்க?
சுத்து சுத்து. கீழெல்லாம் போட்டு எடுத்து செய், நல்லா சுவையாக இருக்கும்.
ஸ்டக் ஆகுது, உடச்சு கூட வருதா?
சுத்த மாட்றா, சுத்துறது சத்து இல்லை.
ஸ்டக் ஆகல.
அவ்வளோதான், முடிஞ்சுது. முறுக்கு வந்துருச்சு, சாப்பிட வேண்டியதுன்னு எடுத்து.
இது என்ன ரவுண்ட் ரவுண்டா வருது?
அவ்வளோதான், வெங்காயம் காலி. இன்னும் சுற்றி நிற்கிற உட்காந்து.
அவ்வளோதான்.
ஒரு வெங்காயம் போட்டா.
இப்போ இது முறுக்கு புளி மிஷினா இல்லையா?
இல்ல, அது வெஜிடபிள் கட் பண்ற மிஷின்.
அப்புறம் இது என்ன மிஷினு?
ஆண்டி எடுத்துட்டு வந்தா மென்டல்.
ஐயோ, மாத்தி என்ன எட்டி ஒதிக்கிற? எட்டி
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க.
பைத்தியம்.
எனக்கு எண்டே கிடையாதுடா.
நீ தான் பண்ற.